வணக்கம் நண்பர்களே. இது தலையீத்து கிடையாதுங்க. 9 மாதம் பக்கம் ஆயிடுச்சுங்க. ஆனால் ஜுரம் மட்டும் ஃபுல்லாக இறக்கிருக்குங்க. இது 2 நாளாக தண்ணி அடித்து விட்டேங்க. ஜுரம் வந்து ரொம்ப இறங்கிருச்சுங்க, நல்லாவே இறங்கிருச்சு. அப்புறம் என்னடா பண்ணலான்னு டாக்டருக்கு ஃபோன் பண்ணியும் கேட்டேன். தண்ணி அடிங்க ஒன்றும் பண்ணாது அப்படின்னாங்க. இந்த 2 நாளாக தண்ணி அடிச்சுங்க, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதை விட இப்போ இறங்கியிருக்க ஜுரம் பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு. இந்த ஜுரத்தை விட இன்னும் அதிகமாக இறங்கி இருந்துச்சுங்க. கன்று போடாததுக்கு முன்னாடியே நம்ம தண்ணியும் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பரவாயில்லைங்க, இந்த 2 நாளாக தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தேன், ஓரளவுக்கு ஜுரம் குறைஞ்சிருக்குங்க. நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்ட பின்னாடி தான் அந்த ஜுரத்துக்கு தண்ணி அடிப்போம். ஆனால் ஜுரம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒவ்வொன்றும் படுக்க முடியாத காரணத்தினால நம்ம முன்கூட்டியே அடிக்கலாமாங்க. அதனால் இந்த நடைமுறையும் ஃபாலோ பண்ணலாங்க, நல்லா தான் இருக்குது. ஏன்னா மாட்டுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குங்க. இது தலையீத்து கடையறி வேறுங்க. இன்னும் கன்று போட ஒரு வாரத்துக்கு பக்கத்தில் கூட ஆகலாம். ஆனால் ஜுரம் தான் அதிகமாக இருக்குங்க. கரெக்டாக பார்த்தா 9 மாதம் ஆகிருக்குது. கன்று போடாததுக்கு முன்னாடியே நம்ம தண்ணி அடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ.
இந்த மாதிரி ஜுரம் இருந்தால் தண்ணி அடிங்க, ஒன்றும் பண்ணாது. நன்றி, வணக்கம்.